இதுவரைக்கும் Nellai Aromaவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் எப்ப வீடியோ போட்டாலும் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.
Welcome to Nellai Aroma. இன்னைக்கு Nellai Aromaல நம்ம பார்க்க போற ரெசிபி sarkkarai pongal. எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி. இந்த நான் சொல்ற அளவுகள்ல நீங்க sarkkarai pongal வச்சீங்கன்னா இந்த பொங்கலை ரெண்டு நாள் வெளியே வச்சா கூட அந்த பொங்கல் கெடாது. இப்போ அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு பொங்கலுக்காக நான் எடுத்திருக்கிறது இருநூறு கிராம் பச்சரிசி. இந்த பச்சரிசியை நல்லா தண்ணியில கழுவிட்டு குக்கர்ல வச்சு நல்லா மசிய வேக வச்சிருங்க. வேக வைக்கிறதுக்கு தண்ணி அளவு ஒரு கப் எடுத்தீங்கன்னா மூணு கப் தண்ணி அளவு. நீங்க எடை அளவுல அரிசி எடுத்தாலுமே ஒரு கப்ல அளந்து எடுத்துக்கோங்க. அப்பதான் தண்ணி வைக்கிறதுக்கு நமக்கு வசதியா இருக்கும். ஒரு கப்புக்கு மூணு கப் தண்ணி. மூணு கப் தண்ணி வச்சு மூணுல இருந்து நாலு விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் குக்கர்ல அந்த இருநூறு கிராம் பச்சரிசியை நல்லா தண்ணியில கழுவிட்டு ஒண்ணுக்கு மூணு பங்கு தண்ணி வச்சு குக்கர்ல வச்சிருக்கேன். இதை வந்து ஒரு மூணுல இருந்து நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாலு விசில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த குக்கரை நம்ம ஓரமா வச்சிடலாம். வச்சுட்டு சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு வெல்லம் சர்க்கரை எப்படி சேர்க்கணும் அப்படின்னா ஒரு பங்குக்கு மூணு பங்கு சர்க்கரை. அதாவது ஒரு கிலோ அரிசி எடுத்தோம்னா மூணு கிலோ சர்க்கரை வெல்லம் சேர்க்கணும். அன்னைக்கு நான் இருநூறு கிராம் அரிசி எடுத்ததுனால அறுநூறு கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்க இப்படி வெல்லம் வெல்லம் சேர்த்தா மட்டும்தான் அந்த sarkkarai pongal வந்து கெடாம இருக்கும். இப்போ இதை ஒரு சாஸ்பேன்ல போட்டுட்டு இதுல வந்து ஒரு அரை கப் தண்ணி விட்டுடலாம் இந்த வெல்லத்தை உருக்குறதுக்காக. இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கரையட்டும். இப்போ சர்க்கரை பாகு வந்து ரெடி ஆயிட்டு இந்த சர்க்கரை பாகை நல்லா அரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுல வந்து தூசி ஏதாவது இருக்கும். ஒண்ணுக்கு மூணு அளவு, ஒன்னு is to மூணு அப்படிங்கிற அளவுல நீங்க வெல்லம் எடுத்தாதான் அந்த sarkkarai pongal டேஸ்டாவும் இருக்கும், கெடாமலும் இருக்கும். இப்போ இதை வச்சுட்டு நம்ம அந்த குக்கர்ல உள்ள ரைஸை பார்க்கலாம். இப்போ இந்த சாதம் வந்து நல்லா வெந்துட்டு இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ குக்கர்ல நாலு விசில் வச்சு வெந்த சாதத்தை ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆன ஆனதுக்கு அப்புறமா நல்லா மசிச்சு விட்டுட்டு இன்னொரு பேனுக்கு மாத்திட்டேன், நான்ஸ்டிக் பேனுக்கு. இப்போ இதுல இந்த சர்க்கரை பாகை வடிகட்டி சேர்த்துடலாம். இந்த சர்க்கரை பாகையும் சாதத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இந்த சாதத்தையும் சர்க்கரை பாகையும் நல்லா கலந்து விட்டாச்சு. ஏன்னா சாதம் வந்து கட்டு கட்டியா சேர்ந்துடக்கூடாது, அதனால நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமானது என்னன்னா, இந்த சர்க்கரை பாகை சேர்த்ததுக்கு அப்புறமா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா தக தகன்னு கொதிச்சு வருது. இந்த டைம்ல நம்ம சிம்ல வச்சிடலாம். சிம்ல வச்சுட்டு இதுக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் நெய் தேவைப்படும். இப்போ இந்த சமயத்துல நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நெய் சேர்த்து கிண்டணும். இப்படி நெய் சேர்த்து கிண்டிட்டு இருக்கும்போது இடையில வாசனைக்காக கொஞ்சமா ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். பச்சை கற்பூரம் கூட போட்டுக்கலாம், அதுவும் நல்லா வாசனையா இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இது இது மாதிரி கிண்டினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்ச நெய்யில முந்திரி திராட்சை தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமா நெய்யை வச்சுட்டு இதை இறக்கிடலாம். இந்த ப்ராசஸ் ஃபுல்லாவுமே, அதாவது நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்ததுல இருந்து ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். சரி, இப்போ இதை இறக்கிட்டு இதுல முந்திரி திராட்சையை நம்ம தாளிச்சு சேர்த்துடலாம். நீங்க வந்து கடைசியா நெய் சேர்க்கறது சேர்க்கறதுக்கு பதிலாக இப்படி சாதத்திலே நீங்க நெய் விட்டு கிண்டும் போது தான் அந்த நெய்யெல்லாம் சாதத்துல இறங்கி சாப்பிடும் போது நல்லா டேஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்ல, நல்லா கெடாம இருக்கும். இப்ப பாருங்க, தக தகன்னு ரொம்ப டேஸ்டான வாசமான sarkkarai pongal ரெடி ஆயிட்டு. பொங்கல் கொண்டாடுற அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, nellai aromaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.